Tiruchi Siva யாருன்னு தெரியுதா? திருச்சி சிவா காமராஜர் வந்து ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாருன்னு இல்லை, இவங்கெல்லாம் ஏசி இல்லாமல் தூங்குற மாதிரி. ஏன்னா காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார், எங்கள் கருணாநிதி தான் அவருக்கு விருந்தினர் மாளிகையெல்லாம் ஏசியை போட்டு கொடுத்தாருன்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டார். தமிழ்நாடு பூரா காரி காரி துப்புனாங்க, அதெல்லாம் தொடச்சி போட்டு போயிடணும். அவங்க இப்போ என்ன பண்ணிட்டாரு, பார்லிமெண்ட்டில் போய் இந்திய நாட்டை வந்து இந்திய நாட்டை எவன் திட்டினாலும் சரி அவன் மனுஷனே இல்லை, அவனை நாங்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி தான் கேட்போம். தேசபக்தி இல்லாதவன் மனுஷன் கிடையாது. இந்த தேசத்தில் இந்த நாட்டில் வர்ற சோறை திங்கிறவன், இங்கே நாட்டில் விளையிற திங்கிறவன்லாம் முதல்ல அந்த நாட்டுக்கு உதா இருக்கணும். வெளிநாட்டில் போய் பாரு எவ்வளோ கஷ்டப்படுறான் ஒருத்தனும். உங்களை மாதிரி அரசியல்வாதியாக இருந்து ஊர் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து வெளிநாட்டில் போய் சேர்த்து பாரு, தூக்கில் போட்டிருப்பான் உங்களெல்லாம். உங்களெல்லாம் உயிரோடு விட்டு வச்சிருக்கான்னா இந்த நாடு எவ்வளோ பெரிய சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. ஜனநாயகம்ங்கிற பேரில் அயோக்கியர்களுக்கும் அக்கிரமம் பண்ணுறவனுக்கு வந்து மந்திரி பதவி, எம்எல்ஏ, எம்பின்னு ஆக்கி வச்சிருக்கிற கேடுகட்ட நாடாக இருக்க. உங்களை மாதிரி ஆளெல்லாம் தூக்கில் தொங்க விட்டு இருக்கணும் இந்த நாட்டில். அதனால் அந்த நாட்டை பற்றி நீ பேசத்தானே செய்வீங்க. கேடுகட்ட நாடுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசு இருக்குது. ஏன்னா உங்களை மாதிரி கேடுகட்ட ஆளுகளை வந்து விட்டு வச்சுருக்காங்களே. அப்போ இந்த நாடு அப்படி தான் போகும், நாடு குட்டிச்சவராக தான் போகும். நேற்று நேற்று பார்த்தோம், அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த வெங்கடேசன் பார்லிமெண்ட்டில் போய் இந்த இந்தியா வந்து பயந்தாங்குழி அதுன்னு சொல்லி உலகம் பூரா சொல்லுதுன்னு எவ்வளவு கேவலமான வார்த்தையை பேசுனாங்க. மிகப்பெரிய வந்து பாகிஸ்தானை எதிர்த்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் இந்தியாவை கேவலமாக பேசினார். சரி பேசினார்னு விட்டோம். அடுத்தது இந்த சீன மங்கை கனிமொழி புருஷனையும் ம மகனையும் கொண்டு போய் வெளிநாட்டு சிட்டிசனாக்கி வெளிநாட்டு பிரச்சனையாக்கி இந்த அம்மா மட்டும் இங்கே உட்காந்துக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு வெளிநாட்டில் இருக்க முடியுமா? இந்திய பிரஜையாக இருக்கிறதுனால தான் இந்தியாவின் ஜனநாயகம் தான் உங்களை மாதிரி காப்பா உங்களை மாதிரி ஆளை காப்பாற்றுது. இல்லைன்னா தூக்கில் போட்டிருப்பான். போய் வெளியில் பாருங்கள், ஜப்பானில் இருந்தோன்னா தூக்கில் போட்டிருப்பான், அமெரிக்காலேயே பிடிச்சி உள்ளே போட்டிருப்பான், உதப்பான். இங்கே வந்துக்கிட்டு நீங்கள் எம்ப எம்பி ஆயிடுறீங்களே. அது என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா, நான் வந்து இது ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கு போய் அந்த நாட்டில் வந்து இந்தியா ஏன் வந்து இந்த முடிவை எடுத்தது, தீவிரவாதிகளால் இந்தியா எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டதுங்கிற விளக்கத்தை கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட குழுவில் எனக்கு போகவே விருப்பம் இல்லை, அவங்கள அனுப்புனாங்க. நீ எவ்வளவு கேடுகட்ட ஒரு விமர்சனம் அது நாட்டுக்கு எதிராக. அந்த அம்மா பேச்சு. இன்னைக்கு இவர் பங்குக்கு இவர் பேசுகிறார். யார்? திருச்சி சிவா. என்ன சொல்கிறாருன்னா, அந்த பகல்காமத்தில் நீங்கள் கொண்டீங்களா மூணு பேர், அவங்க பாகிஸ்தானை சேர்ந்தவங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்குறான்.
Are they from Pakistan or India? Oh, you are supporting the terrorists? <laughs> No, not at all. Just give us a proof where they were from.
And now they have been shot dead. Who are the three? Are they the same three terrorists? What is the proof? You have to tell us.
Pakistan பிரதமரே இந்த கேள்வியை கேட்கல. எங்கள் நாட்டுக்காரங்கிறதுக்கு ஆதாரம் கொடுன்னு சொல்லி பாகிஸ்தான் பிரதமரே கேட்கல. அவனே ஒத்துக்கிட்டான், அவனே சொல்லிட்டான் இவங்க தீவிரவாதி குரூப்புன்னு. ஆனால் இவங்க பாருங்க, இந்த நாட்டில் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூட மானவக்க ரோஷம் இல்லாமல், நீங்கள்லாம் ஒரு மனுஷங்களாயா, நீங்கள்லாம் எப்படி மனிதர்களாக இந்த நாட்டில் விளவுறீங்க? ஒரு நாட்டுக்கு அவன் எதிரி நாடு பேசாததெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே, வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இதை வந்துக்கிட்டு பார்லிமெண்ட்டில் இன்றைக்கி திருச்சி சிவா பேசுகிறாங்க. இவர் யோகியரா? ஒரு பெண் எம்பியோடு சேர்ந்து ஒன்றா கட்டி பிடிச்சிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சிக்கன் பீஸை கடிச்சுக்கிட்டு அதை அப்படியே வீடியோ எடுத்து இன்டர்நெட்டில் தான் மூஞ்சி வருமேங்கிற வெக்கம் கூட இல்லாமல் இன்டர்நெட்டில் போட்ட ஆள். அந்த பெண் எம்பி இப்போ ஏர்போர்ட்லேயே ஒரு இதை கலட்டி அடித்தாங்கங்கிறதெல்லாம் செய்தி வந்தது. அது என்ன செய்தின்னு தெரியல, எந்த அளவு உண்மைன்னு தெரியல. செய்தி வந்தது, அந்த பெண் எம்பி அடித்தாங்க ஏர்போர்ட்டில், என்னோட சேர்ந்து இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்து இதில் வீடியோ எடுத்து போட்டு விட்டையான்னு கேட்டு. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான பேக்ரவுண்டு உங்களுக்கு. ஒரு நல்ல மனுஷராக இருந்து பேசுனீங்கன்னா பரவாயில்ல.